Hi friends, welcome to our simple cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உடல் சூட்டை குறைக்கக்கூடிய வெந்தயக்களி செய்யறது எப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வெந்தயக்களி செய்வதற்கு நான் கொஞ்சம் அரிசியும் வெந்தயமும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வெல்லம் தட்டி எடுத்து வச்சிருக்கேன். அது கூடவே தேவையான அளவு நல்லெண்ணெயும் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியையும் வெந்தயத்தையும் நம்ம ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில தான் அரைச்சி வெந்தயக்களி செய்ய போகிறேன் இன்னைக்கு. இந்த அளவு உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் அரைக்கிறதுக்காக. எனக்கு இன்னும் கொஞ்சம் அரைக்கணும், அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படின்னா தான் களி கிண்டும் போது நல்லா இருக்கும் ஒன்று போல். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன் நல்லா அரைக்கிறதுக்காக. இப்போ ஓரளவுக்கு வலுவலுன்னு அரைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா மையா அரையணும், கையில் இந்த மாதிரி அரிசியே தெரியக்கூடாது. இப்போ நல்லாவே அரைஞ்சிருந்துச்சு. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு இந்த மாதிரி தேவையான அளவு மீடியமா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வாங்க நம்ம களி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த களியை வச்சு கிண்ட போறேன். இப்படி கைவிடாம முதல்ல ஸ்டார்டிங்ல கிண்டிட்டே இருக்கணும். அப்பனா தான் அடி பிடிக்காம இருக்கும். இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி மீடியமா அப்படி கிண்டிட்டே இருக்கணும் லைட்டா. இந்த மாதிரி கெட்டியா வர்ற வரைக்கும் நம்ம களியை கிண்டிக்கணும். இது நான் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சிருக்கேன். நீங்க வேணும்னா குவான்டிட்டியை கம்மி பண்ணி 2 பேர் சாப்பிட்ற மாதிரியும் செஞ்சுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். பாத்தீங்களா, நல்லா களி நல்லா கிண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இது வெள்ளை பாலாவும் காய்ச்சி ஊத்திக்கலாம். இது நான் நல்ல வெள்ளம்ன்றதுனால அப்படியே பால் காய்ச்சாம இதோட அப்படியே சேர்த்துட்டேன். இந்த வெல்லம் போட்டு கிண்டும் போது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அப்ப கைவிடாம கிண்டும் போது களி ஒண்ணு போல சேமா வந்துரும். இப்போ நல்லா களி வெந்துருச்சு. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே. பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பபுள்ஸா வந்துருச்சு. இதுதான் களி வெந்ததுக்கு சிம்டம்ஸ். பாத்தீங்களா, எனக்கு களி ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம். இது இதோட சேர்த்துக்கலாம்.
களிக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். இந்த எண்ணெயை நல்லா ஃபுல்லாக கிண்டணுன்றது இல்லை, ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்படின்னா தான் நம்ம சாப்பிடும்போது களி கையில் ஒட்டாமல் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு, களியும் ஒட்டலை, சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் களியை ஆஃப் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.